ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சுத்த சன்மார்க்க அன்பர்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு நாட்களாக சுத்த சன்மா வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் என்ற நிலையை பற்றி சிறிது சிறிதாக கண்டு வந்தோம். அந்த கண்டு வந்த பகுதிகளின் சுருக்கத்தை இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். அது சுத்த சன்மார்க்கம் என்பது மெய்நெறி, அவர் காட்டிய கடவுள் மெய்க்கடவுள், அதுதான் அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி என்ற பேர் இயக்கம்தான் கடவுள், உண்மை கடவுள் என்று காட்டினார் என்று கண்டோம். அதற்கு பிறகு அவர் காட்டிய வழி மெய்நெறி. அந்த மெய்நெறி என்பது உயிர் நலம் பரவுதல் என்ற நிலையை பற்றி சொன்னோம். அதற்கு அடுத்து இந்த வள்ளலார் காட்டிய சுத்த சன்மார்க்கம் என்பது ஒரு பொது நெறி, உலகனைத்துக்கும் எல்லா மக்களுக்கும் எல்லா இடத்திற்கும் பொதுவானது இந்த சுத்த சன்மார்க்கம் என்பதை பார்த்தோம். அந்த சுத்த சன்மார்க்க இறைநிலையை அடைவதற்கு வள்ளலார் கூறிய இரண்டு வழிகள், பரோபகாரம், சத்து விசாரம் என்ற இரண்டு வழிகளை பற்றியும் கண்டோம். இந்த பரோபகாரம் சத்து விசாரம் என்ற இரண்டு வழிகளை பற்றியும் ஆழ சிந்தித்து சரியாக புரிந்து கொண்டு உண்மை இறைவனை ஏற்றினால், நம்முள்ளே ஏற்றுவதற்கு அவனை இரவும் பகலும் எப்பொழுதும் எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிலும் இருக்கின்றான் என்பதை நினைந்து நினைந்து அந்த சமரச சுத்த சன்மார்க்க மெய்நெறியை புரிந்து கொண்டு மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்தால் எண்டகு சிற்றம்பலத்தில் எந்த அருள் பெறலாம் என்று வள்ளலார் கூறுவார். அந்த சிற்றம்பலத்திலே அருள் கிடைக்கும், எந்த அருள் கிடைக்கும். அந்த எந்த அருள் கிடைத்தல் என்பதுதான் இறைவன் தன்னுள்ளே வருதல். இந்த இறைவன் தன்னுள்ளே வருதலும் பொழுது அந்த தான் என்பது அங்கு ஆன்மா, உள்ளம். அந்த உள்ள ஒளி ஓங்கும், ஆன்ம ஒளி ஓங்கும். அப்பொழுது எல்லாம் விளங்கும். அந்த எண்டகு சிற்றம்பலத்து எந்த அருள் பெறுமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுரலானே.
முரளாமே என்று பேசுகிறார். எனவே அந்த சிற்றம்பலத்திலே அருள் பெறுவதற்கு இந்த வழிமுறைகளை எல்லாம் சொல்லி கொடுப்பதுதான் சுத்த சன்மார்க்கம். அந்த வழியிலே நின்று நாம் ஆழ சிந்தித்து அவரவர்களும் மற்றவர்கள் கொடுத்து வாங்குவது அல்ல, தன் சிந்தனையிலே உதித்து தன் அனுபவத்தினாலே ஏறுவது என்பதை உணர்ந்து எல்லா மக்களும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று இரவு பகலாக தன்னால் மற்ற உயிர்கள் துன்பம் அடைந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை மனத்தில் ஏந்தி இந்த சுத்த சன்மார்க்க இறைநிலையாகிய அருட்பெரும் சோதி எங்கும் நிறைந்தது, எல்லாமாய் இருப்பது. அது ஒரு இயக்கம், அது ஒரு பொருள் அல்ல என்பதும் அந்த உணர்வுபூர்வமான அந்த நிலையை தன்னுள்ளே ஆழ சிந்தித்து சிந்தித்து ஏத்த ஏத்த தான் அந்த பேரின்ப பெருநிலையை பெறுவதற்கு வழிவகை செய்யும் என்று காட்டியிருக்கிறார் என்றுதான் நான் நினைக்கின்றேன். எனவே நீங்களும் தொடர்ந்து சிந்திக்க வேண்டும். ஐயா பல இடத்திலே பல பாடல்களிலே பலவாறு குறிப்பிடுகிறார்கள். எனவே சுத்த சன்மார்க்கம் என்பது ஒரே ஒரு பாடலிலே ஒரே ஒரு வழியிலே ஒரு பாராவிலே குறிப்பிடப்படுவது அல்ல. அந்த வழிமுறைகளை அவர் எழுதிய உரைநடை பகுதிகளிலே இருந்தும் அருட்பாவிலே இருந்தும் நாம் எடுத்துக்கொண்டு உற்று நோக்கினால் ஓரளவு நமக்கு தெளிவு பிறக்கும். நாம் தெளிவடைந்தால்தான் சுத்த சன்மார்க்கத்திலே தொடர்ந்து பயணிக்க முடியும். எனவே நாம் தெளிவடைவதற்கு ஆழ சிந்திக்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றோம். எனவே வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கம் இந்த வகையிலேயெல்லாம் இருக்கிறது என்பதை ஓரளவுக்கு சிந்தித்தோம். சுத்த வள்ளலார் காட்டும் சுத்த சன்மார்க்கத்தை கோடு காட்டி இருக்கின்றோம். நீங்களும் அந்த வழியிலே சிந்தித்து உய்ய வேண்டுமாய் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.